நல்ல அட்டகாசமான டேஸ்ட்டில் நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நண்டை வச்சு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வைக்கிறதும் அதே போல் நல்ல டேஸ்ட்டாக ஒரு குழம்பு தான். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இந்த குழம்பை ரெடி பண்ணலாம். இன்றைக்கி மண் சட்டியில் தான் நண்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, கல்பாசி சேர்த்து தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயத்தை நிறைய சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்து நல்லா வதக்கிட்டு பெரிய வெங்காயத்தையும் 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளியை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய சீ ஃபுட் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போது நண்டு குழம்புக்கு என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறாங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நம்ம சேனலை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நண்டை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி அதிகமான நண்டு இருக்கிறதுனால மசாலாவும் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். எல்லா நண்டையும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. நண்டோட மசாலா நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நண்டு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சிடலாம். இடையில 2 தடவை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நண்டு 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததும் இறக்கிக்கலாம். நல்லா கம கம வாசனையோட நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் குழம்பு திக்காகும். எனக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குங்கிறதுனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே இறக்கிட்டேன். வாசனைக்கு கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். சூப்பரான இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.